இன்றைக்கான கேள்வி என்னன்னா, பக்கத்துல ஒருத்தர் உடம்பு முடியாம இருக்கிறாரு, அதை பார்த்த இன்னொருத்தர் கேவலமாகவும் இலக்காரமாகவும் எடுத்தெறிந்தும் சுட்டி காட்டியும் என்ன பாவம் செய்யறானோ, ஏன் இப்படி இருக்கிறான், இவெல்லாம் மனுஷனா, இவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஏற்கனவே வியாதியில் இருக்கிறார். வியாதிக்கு காரணம் இவன் சொன்ன பாவம்ட்டு மறுபடியும் அவனை வந்து அவதூறு பண்ணி இருக்கிறவன்ட்டு அதே இலக்காரமாக பேசும்போது நானும் கூட இருக்கிறேன், நான் என்ன பண்ணேன் எனக்கு தெரியல அப்படிங்கிறதுதான் கேள்வி. இந்த கேள்வி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். உங்களுக்கு தெரியுது, நான் அங்கே அவர்கள் பேச்சை கேட்டு சும்மா இருந்தது தவறுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு. தவறுன்னு நமக்கு தெரியும், அதோட நம்ம விட்டுறோம் எல்லாரும், தவறுன்னு. அப்போ அந்த தவற்றுக்கு எது காரணம்? என்கிட்ட இருக்கின்ற என்ன லாக்கு, லுக்கிங் குட்டா, பயமா, தைரியமின்மையா, இல்ல வந்து அவங்ககிட்ட ஏதாவது பேசணும்னா ஃபியூச்சர்ல அவங்ககிட்ட இருந்து ஏதாவது துன்பங்கள் வந்து விடுமா, இல்ல நாளைக்கு அவங்ககிட்ட இருந்து கிடைக்கின்ற பெனிஃபிட் இல்லாம போயிருமா, இல்ல அமர்ச்சிக் மாதிரி நமக்கு பிரச்சனை இல்லை, அவனுக்கு தானே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி விட்டுறவா? அதாவது நேற்று அந்த ஒரு டாக்டர் பேசுறாரு, கல்கத்தா உங்களுக்கு இந்த தெரியுமா தெரியாதோ, கல்கத்தால ஒரு பொண்ணை வந்து பிஜி படிக்கிற, மெடிக்கல் காலேஜ் படிக்கிற ஒரு டாக்டரை வந்து ரேப் அண்ட் மர்டர். அது என்னன்னா கொடூரமான ரேப். கொடூரம்னா சரியான கொடூரம், வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கொடூரமான ஒரு ரேப் நடந்திருக்கு. அந்த ரேப் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம், நம்ம வந்து சரி பாவம் என்ன பண்றதுன்னு அசால்ட்டா விட்டுருவோம். ஆனா அந்த டாக்டர் பேசுறான் அப்படி ஒரு ஃபீலோட, என்ன ஒரு ஃபீல், அப்படியே கொந்தளிக்கிறான். அதாவது அவர் தமிழ்நாடு டாக்டர், நடந்தது வந்து வெஸ்ட் பெங்கால்ல. ஆனா தன் குழந்தைக்கு நடந்திருந்தா ஒரு அப்பன் எப்படி ஃபீல் பண்ணுவானா அப்படி ஒரு ஃபீலோட டாக்டர் கத்துனாரு. அவனெல்லாம் கொன்றணும், என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எப்படி துடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தான் நம்ம வீட்டு குழந்தைக்கு ஒரு அநீதி நடந்திருந்தா நம்ம ஒரு ஃபீல் பண்ணோம்ல, அப்படி ஒரு ஃபீல் பண்ணி இனிமே இந்த அநீதி நடக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பிச்சு உதறிட்டு ஒரு ஒரு ஃபீலிங்கான ஒரு ஃபீலு. அவங்க மட்டும் இன்னும் 2-3 டாக்டர் வேற பேட்டி, அவங்களாம் வந்து அது ஒரு பொண்ணு பேட்டி கொடுக்குறா, மெடிக்கல் காலேஜ் பொண்ணு. ஏமா அப்பா அம்மா வளர்க்குறான், பொண்ணை மட்டும் நீ அங்க போகாதே, தப்பு, அடக்கமாயிரு, அதை செய்யாத இதை செய்யாத, பொண்ணை மட்டும் கழிக்கிறாங்களே, ஆம்பளைங்களை விட்டதின் விளைவு இப்படி வந்து விழுந்திருக்கான். அவங்க அம்மா ஒழுங்கா வளர்த்துருந்தா அப்படி வந்திருப்பானா? எங்களை மட்டும் கண்டிச்சிருங்க, பையங்களை கண்டிக்காதீங்க, அவன் பையன் தானே, குசும்பி இருக்கும்ல அப்படின்னு திமிர்ல நீங்க கூட போயிட்டு அந்த ஃபீல் வேற மாதிரி ஒரு ஃபீல். அப்போ அங்கே தனக்கு அவமானம். இப்ப அவரை பத்தி சொல்லிட்டாங்க, நான் கம்முன்னு இருந்துகிட்டேன் அப்படின்னா, நம்மளை பத்தி நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களை பத்தி சொன்னா விட்டுருவோமா? அப்ப அது என்னன்னா ஒரு சுயநலம். அப்ப அது ரீசனா? என்ன ரீசன்? அதான் ஃபர்ஸ்ட் கோட் பண்ணது. எனக்குள்ளே இருக்கிற சுயநலம், அடுத்தவனை பற்றி கவலைப்படாத எண்ணமா? அப்ப அந்த டாக்டர் வந்து எப்படி ஒரு ஃபீல் பண்றான்? அப்போ அப்படி ஒரு ஃபீல் வந்து நம்ம பண்ணல அப்படின்னா நம்ம சுயநலம், நமக்கு நடக்கவே இல்லை, எங்கேயோ தான் நடக்குது அசால்ட்டு. ஆனா அயாமல்ல பார்த்தா எல்லாம் ஒண்ணுதானே, ஃபீல் பண்ணணும்ல. அதை வந்து அட்டாச் ஆகி வருத்தப்பட்டு நொந்து நூலாகணும்னு சொல்லல, ஃபீல் பண்ணணும்ல. ஸோ அந்த ஃபீல் பார்த்து இங்க மிஸ் ஆகுது. அப்ப அது ஏன்? அதுக்கு காரணம் நீங்க வந்து நமக்கு போர்லாக்கு வந்து தைரியமின்மையா, இந்த துன்பத்தை கண்டு பயமா, இல்ல வந்து ஈகோவா, இல்ல நமக்கு எதுக்கு வம்புனா, இல்ல தைரியமின்மையா, பயமா, இல்ல சமசிக்க, ஏதோ ஒரு காரணம் என்னை அங்கே தடுத்தது. அதை நினைக்கணும், ஃபீல் பண்ண. ஐயோ ஒரு தவற்றை பார்த்து கொண்டே நின்றேனே, தவறு என்று தெரிந்தும் வாய் பேசாமல் நின்றேனே, தவறை அவன் துணிந்து செய்யும் போது அந்த தவறை வந்து நான் சுட்டி காட்டி அந்த தவறை ஆதரிக்காமல் இருப்பதற்கு ஒரு முயற்சி செய்வதற்கு எனக்கேன் இவ்வளவு ஒரு கோழைத்தனம். அப்ப எது என்னை தடுத்தது? அதான் மெயின். முடிஞ்சு போச்சு என்னில். அப்ப அந்த ஏதோ ஒண்ணு நம்மளை தடுத்தது தானே, அதுதான் நம்ம வாழ்க்கை பூரா நம்மளை சீரழிக்கிறது. அதை முதல்ல தூக்கணும். எது என்ன தடுத்தது? அப்ப எனக்குள்ள இருக்கின்ற ஏதோ ஒரு விருப்போ வெறுப்போ என்னை தடுக்குது, அதை தூக்கு முதல்ல அப்படின்னு ஃபர்ஸ்ட் நீங்க திங்க் பண்ணி எது என்னை தடுத்தது என்பதை நீங்கள் முழுமையாக ஆராய்ச்சி செய்து அதை எடுப்பதற்குண்டான முழு முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், பிரார்த்தனை. ஏன் பிரார்த்தனை பண்ணணும்னா, உடம்பு முடியாம இருக்கிறவனுக்கு ஈஸியா பிரார்த்தனை பண்ணிடுறான். ஆனா மனசுல திமிருத்தனம், கோபம், போட்டி, பொறாமை, வஞ்சனை, கொடூரம் அப்படின்னு.
பண்ணணும் அப்படின்னா மனசு வரமாட்டேங்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருத்தனுக்கு கேன்சர் எப்படியோ அதுதான் ஒருத்தனுக்கு கொடூரமான குணம். அதுவும் அவனை வந்து பால்படுத்துது. கேன்சர் வந்தாலும் அது அவனும் கஷ்டம், அவனை சுற்றி இருக்கிறவனுக்கும் கஷ்டம். அதேதான் கொடூர குணம், அவனுக்கும் கஷ்டம், அவனை சுற்றி இருக்கிறவனுக்கும் கஷ்டம். அப்போ அதுவும் ஒரு வியாதி தானே. அது மனதுல வியாதி, இது உடம்புல வியாதி. ஆனா உடம்புல இருக்கிற வியாதி ஈஸியா எடுத்துக்கிறது, அதுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது, டேக் it ஈஸியா எடுத்துக்கிறது. ஆனா அதுவே மனதுல வியாதி இருந்தா ஒரே தண்டனை தான், அடுத்து தூள் கிளப்புறது தான். அதை டேக் it easy பாலிசியும் அங்க கிடையாது. அவனை வந்து பறிச்சு கொட்டிடுறது தான் அப்படின்னா. இப்ப பிரச்சனை என்னன்னா, ஒரு பிசிக்கல் ஊனத்தை பார்த்து ஒருத்தர் அவதூறு கூறினார், அது எனக்கு தவறு என்று எனக்கு புரிந்தது அப்படின்னு சொன்ன நீங்க இப்ப மென்டல் ஊனத்தில் இருக்கும் அவரை பார்த்து நீங்களும் உங்க பொண்ணு அவதூறு பேசிட்டு இருக்கீங்க. அதான் அவன் சொன்னான், பிரார்த்தனை தானே பண்ணிருக்கணும் ரெண்டு பேரும். அப்ப என்ன அர்த்தம்? அப்ப மென்டல் ஊனத்தை வந்து நம்ம கண்டிக்கிறோம், ஆனா அந்த மாதிரி பிசிக்கல் ஊனத்தை கண்டிக்கிறோம். ரெண்டுமே தப்பு. ஸோ ரெண்டுமே வியாதி தானே. அப்ப வியாதிஸ்தனை பார்க்கும்போது அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும் தான் தோணுமே வெளியே, அவனை திட்டுவதற்கோ அவதூறு செய்வதற்கோ அவனை கண்டிக்கிறதற்கோ நமக்கு என்ன இருக்கு? அந்த கண்டிப்பும் அவன் திரும்புவதாக இருந்தாலும் ஓகே. அதை வச்சு சும்மா வந்து நம்மளா புலம்பி அவதூறு பண்ணி பிரயோஜனம். அப்ப அவர்களுக்காக பிரார்த்தனை சாப்பா, அவர்களை போல் இவர்களும் கஷ்டப்படுகிறார்களேவா, பிரார்த்தனை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லவ்ல, அந்த பிசிக்கலி, அந்த உடம்பளவுல கஷ்டப்படுபவர்களுக்கு எப்படி ஒரு கருணை காட்டுகிறோமோ அப்படியே மன ஊனத்தில் இருப்பவர்களுக்கும் கருணை காட்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு தான் மெயின் ஆன்சர். அப்ப எது என்னை தடுத்ததுங்க அதை ஆராய்ச்சி பண்ணுங்க. கேட்க முடியலங்க, கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அப்ப ஏதோ ஒண்ணு என்னை தடுத்தது தவறு என்று தெரியும். அதே மாதிரி அதை தூக்குங்க. ரெண்டாவது, அவர்களை வெறுக்காதீர்கள், கருணை தயை காட்டி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ஏன்னா பிசிக்கல் ஊனமும் மென்டல் ஊனமும் ரெண்டு. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும். புரிஞ்சதா? நம்ம இப்ப சொன்னேன் என்ன என்ன திருப்பி பிரச்சனை, அப்ப பிரச்சனை. அப்ப எல்லாம் உங்களை வந்து ஒருத்தன் ரேப் பண்ணிட்டு இருந்தா ஒருத்தன் பாப்பான், எதுக்கு நமக்கு பிரச்சனை அப்படின்ட்டு ஒருத்தன் போனா எப்படி கேவலமோ அப்படிதான் நீங்க பண்ணது.
அதை தாங்க அந்த டாக்டர் கத்துறேங்க, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு நீங்களாட்டு வீட்டுல உட்காந்துட்டு இருக்கீங்க, போராடுங்க அப்படிங்கிறேன்.
ஆமாங்க. ம்.
உங்க வீட்டுல நடந்தா மட்டும் கத்துறீங்க அப்படின்ட்டு. இதே உங்களை அதுக்குதான் நான் சொன்னேன், உங்களை இதே மாதிரி அவதூறு பண்ணா நமக்கு என்ன பிரச்சனைன்னு போயிடுவீங்களா? அப்ப உள்ள கஷ்டப்படுறீங்க, அதை எதிர்த்து கேட்பீங்கல்ல, என்ன ஏன் இப்படி சொல்றேன்ட்டு.
ம். ஆ கேக்குதுங்க.
அதேதானே.
ஆ.
அப்ப எது தடுத்தது? அதான் அந்த இயலாமை, அந்த சுயநலம். அது எதுக்கு வம்பு? அது நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நமக்கு நிம்மதிங்கிறதே இருக்காது. அப்ப ஏதோ ஒண்ணு தடுத்தது, என் கோரலாக்கு என்ன, அதை கண்டுபிடிச்சு அதை தூக்கி ஃப்ரீ ஃப்ளோ வரணும். தவறுன்னு தெரிஞ்சுச்சுன்னா அதை சொல்லணும். அதான் அவன் சொன்னால லவபிளா சொல்லுங்க, அகங்காரமா அடிச்சா தூள் கிளப்பிட்டோம், ஏங்க இப்படி பேசுறீங்க, நாளைக்கு இதே விஷயம் நமக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், எனக்கு என்னமோ நீங்க பேசுறது தப்பா படுறீங்க, சாரிங்க, நான் சொல்றது உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்தான்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு கவுண்டர் கொடுக்கணும்ல. உங்க யூனிட்ல கொடுங்க, அதுக்கு இல்லாம கொடுங்க. அது ரிசல்ட்டை வச்சு நானே அவங்க ஏதாவது பிரச்சனை ஆகும், அவர் என்ன ஏதாவது சொல்லிடுவாங்க, எப்ப என்ன அவதூறு வரணும், அவன் அவன் வேலையை அவன் பார்த்துட்டு போயிட்டா அப்படின்னா எப்படி? அது சுயநலம் இல்லையா?
ம். ஆமாங்க.
அந்த எது தடுக்குதுன்னு பாருங்க, அதுதான் எல்லாத்துக்கும் நமக்கு பிரச்சனையா இருக்கும். ஒண்ணு தடுக்கிறது இல்லையா நம்ம அந்த கோர் லாக். ஒருத்தருக்கு வந்து சிறுமை, அந்த நம்ம அமானிக்கம் பார்க்கல ஞானத்தில் அந்த சிறுமை ஏற்படுத்துறோம், நாளைக்கு எவனா அது நம்மளை இது கிண்டல் பண்ணுவாங்க, எதுக்கு நமக்கு வம்பு, நமக்கா சுயநலம், இல்லைன்னா தைரியமின்மை, பயம், இல்லைன்னா ஒரு ஈகோ, நான் ஏன் இவங்களை கேட்கணும், நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒண்ணு வந்து என்னை வந்து தடுக்குது இல்லையா, அதை தூக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் தடுக்கும், எனக்கு என்ன தடுக்குது அப்படின்னு பார்த்து அதை கலைந்தால்தான் அடுத்து வந்து நம்ம எல்லாருக்குமே ஃப்ரீயா இருக்க முடியும். ஓகேவா?